கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும்போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
மீனவர்களுக்கு வந்து கச்சத்தீவை மீட்கணுங்கிற ஒரே கோரிக்கையா இருக்கு. இது வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம். ஆனா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து இந்தியா வந்து உடனே ரத்து செய்யதான் சொல்றாங்க பிரதமர் வந்து. ஆனா அப்படி ஒரு ரத்து செய்யும் போது இது ஒரு மீனவர்களுடைய வாழ்வாதாரம், இதையும் ரத்து செய்ய முடியுமா அவங்களால?
Good question.
இல்ல, கச்சத்தீவு அப்படிங்கிறது இப்ப இருக்கிற கட்சிகளுடைய பிரதான ஒரு சொல்லாடல், தேர்தல் நேரத்துக்கான ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க வச்சு விளையாடுற பொருள் மாதிரி அந்த கச்சத்தீவை பாக்குறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
கச்சத்தீவு என்பது தமிழக மக்களுடைய சொத்து, ராமநாதபுரம் மன்னருடைய சொத்து. அதை தூக்கி கொடுக்கிற அதிகாரமே இந்திய அரசாங்கத்துக்கு கிடையாது.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
இலங்கைக்கு போறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு போறாங்க, அங்க போய் என்ன பேசுவாங்க? இல்ல அந்த அமைச்சர்களோட சந்திக்கிறாங்க அப்படின்னா என்ன பேசுவாங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஏற்கனவே கடலோர மக்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு படகுகள் பிடிக்கப்பட்டு ஏன் குண்டடிப்பட்ட மக்கள் கூட அங்க இருக்கிறாங்க.
இவளை இப்படியே வளர விட்டா நாம வளர முடியாது. பாக்கலாம், பாத்துற.
அவங்களுக்கான உரிய சிகிச்சை அல்லது விடுதலை, படகுகள் பறிச்சு வச்சிருக்காங்க, அதுக்கான ஒரு முறையான தீர்வு எட்டப்படவே இல்லை.
என்னடா அநியாயமா இருக்கு?
நீங்க தினசரி செய்தித்தாளை திறந்தீங்க அப்படின்னா 4 படகு பிடிபட்டது, 20 மீனவர்கள் பிடிபட்டாங்க, இது ஒரு செய்தியா போயிட்டு இருக்கே தவிர.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அது என்கிட்டயே வர்றாங்களே.
இது இங்க இருக்கிற மக்களும் இந்த மண்ணினுடைய பிரஜைகள் தான், இந்த மக்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான்ன்ற பார்வை இந்திய அரசாங்கத்துக்கும் இல்ல, தமிழக அரசாங்கத்துக்கும் இல்ல.
பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
இதுக்கு வந்து கச்சத்தீவை மீட்கணும், இந்த மீனவர்கள் உரிமைக்காக அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு குழு ஒன்று அமைச்சு
ஒண்ணுமே குழுவெல்லாம் அமைக்கவே தேவையில்லைண்ணே. நீங்க இந்த குழுக்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி அமைக்கப்பட்ட குழுக்கள் செய்த வேலைகளோட பட்டியலை மட்டும் சொல்லுங்களேன்.
ரொம்ப வாடுறானே.
நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எதற்காக கச்சத்தீவை கொடுத்தீங்க?
எட்டக்கு மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
இல்ல இல்ல, நான் அரசு அமைக்க சொல்லுவாங்க.
இந்த இல்ல இந்த காரணங்கள் எல்லாம் நம்ம தேடவே தேவையில்லை. ஒரு நாடு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யற அதிகாரம் மிகுந்த மத்திய அரசு உடனடியாக ஒரு அதிகாரத்தை பிரயோகம் பண்ணி, இல்லைங்க எங்க மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க, நான் கச்சத்தீவை மீட்டு இது என் நிலம் கொடுத்தேன், இவ்வளவு நாள் வச்சிருந்துட்டீங்க போதும் கொடுங்கன்னு திருப்பி எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? இது இது நட்பு நாடு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
நீங்க சொன்னா அவங்களே கொடுத்துட்டு போற அளவுக்கு தான் இருக்காங்க. பொருளாதாரத்தையும் சரி எல்லாவற்றிற்கும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இலங்கை. அவங்கள்ட்ட இருந்து இந்த கச்சத்தீவை மீட்கிறதுல என்ன பிரச்சனை?
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற, பேசாம அரசியல்வாதியா போக வேண்டியதானே.
இது வந்து ஒரு அரசியல் தந்திரமாக அந்த நேரத்துக்கான கையாளக்கூடிய ஒரு பொருளாகத்தான் கச்சத்தீவு பார்க்கப்படுதே தவிர, இது நிரந்தர தீர்வு எட்டப்படணும், கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படணும், இது என் மண்ணினுடைய உரிமை, எங்களுக்கான உரிமை மட்டும் இல்ல தமிழக அரசுக்கான உரிமையும் தான் அந்த நிலம், இது இந்திய அரசு ஒன்றிய அரசுக்கான நிலமும் தான் அந்த நிலம் அப்படிங்கிற பார்வை குறைஞ்சதுனால தான் இதனுடைய விளைவு இப்படியே இருக்கு.
ஏயா நீ மட்டுமாயா தமிழே, நானும் தாயா தமிழே. உனக்கு இருக்க உணர்வு எனக்கு மட்டும் இல்லாமையா போயிரும்.
இப்ப புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. கன்னியாகுமரி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டம், அதுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு.
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
இது வந்து இந்த பார்வை எப்படி பார்க்கறதுன்னா, நிலத்துல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் எழுந்துள்ள உங்களுக்கு தெரியும். மீத்தேன் எதிர்ப்பு, ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்புன்னு பல்வேறு விவசாய பெருங்குடி மக்கள், கடலோர மக்கள், ஒருங்கிணைந்த தொழிலாளர்கள்னு நிறைய பேர் போராடி வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருவாயில
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வராங்க. அது முன்னாடி வந்து சொல்லப்பட்டது மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்குமான கடல் பரப்புக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன் மூலமாக நிலமும் கொடுத்திருந்தாங்க ONGC மற்றும் வேதாந்தா குழுமத்திற்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
மீண்டும் இப்ப வந்து கன்னியாகுமரி சென்னையும் தான் விடுபட்டு இருந்தது. தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி தூத்துக்குடியினுடைய அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி தொடக்கத்திலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி உள்ளிட்டு இந்த பக்கம் சென்னை பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
விளக்குமுட இந்த ஊரு உருப்பட்ட மாதிரி தான்.
இது வன்மையா கண்டிக்கத்தக்க ஒன்று. கடல் சூழியல் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பெட்டகம்.
அவ சொல்றது நியாயம் தானே?
பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய அமைவிடம், ஒரு புவியினுடைய மிகப்பெரிய ஒரு கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக கடல் இருக்கு.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அப்படி ஒரு அனைத்து உயிர்வாழ் மையமா இருக்கக்கூடிய கடலை போயிட்டு நீங்க துளையிடுவோம், ஒரு துளை போடுறீங்க, இந்த இடத்துல ஒரு ட்ரில் போடுறீங்கன்னா 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த படகும் வரக்கூடாது, மீன்பிடி வலைகள் மீன் பிடிக்க கூடாது அப்படின்னா
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
நீங்க சிந்திச்சு பாருங்க, பழவேற்காடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை 5-5 கிலோமீட்டருக்கு எத்தனை குழாய்கள் பதிக்க போறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ONGC நிறுவனம் தரையில எடுக்கப்பட்ட அளவீட்டுக்கே இவங்களால அதுக்கான உள்ளீட்டு பொருட்களை வெளியில எடுக்க முடியாம திணறிட்டு இருக்கும் போது கடல்ல மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை எப்படி அனுமதிக்கிறாங்க?
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்து இருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
எப்படி அதுக்கான ஒப்பந்த புள்ளி கோர்றாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
கடற்கரை மக்களை, அந்த கடலையே நம்பி வாழக்கூடிய கடற்கரை மக்களை எந்த கருத்து கேட்பும் நடத்தாம இது போன்ற அனுமதி வழங்குவது ஒரு வல்லாதிக்க நாட்டுல கூட நடக்காது.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
முதலாளித்துவ நாட்டுல கூட இந்த மாதிரியான ஒரு முறைகள் இருக்காது. ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்த மக்களை எந்தவித கருத்து கேட்புக்கும் உட்படாம கடலோர பாதுகாவலர்களாக நிற்கக்கூடிய கடலோடி மக்களை ஒரு பக்கமா ஒதுக்கி வச்சுட்டு அந்த மக்களுக்கான பாதிப்பை கொஞ்சம் கூட உணராம இது போன்ற திட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
நம்ம அப்பன் தாத்தன் பெரிய கலாணி பிள்ளாவுல இருந்திருக்காங்க.
இந்த அமைப்பின் மூலமாக நாங்க பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம், பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
டேய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க.
இருங்க, அம்மா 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 இருங்க இருங்க இருங்க.
மீண்டும் இந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு கடல்ல கால் வச்சீங்க அப்படின்னா கடற்கரை மக்களும் கடல்ல கால் வைக்க தெரியும்.
இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணாம், எண்ணி பார்க்க வேணாம்.
நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் நீங்க கடற்கரைக்கு வரணும். நாங்க பிறந்ததுல இருந்தே கடல் தண்ணி உப்பு காத்தையும் சுவாசிச்சு நாங்க எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு நீங்க இன்ஜினியரை கூட்டு வந்து அளவிடணும். ஜிபிஎஸ் கருவி எக்கோ சவுண்ட்லாம் கொண்டு வரணும். எங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பார் இருக்கு, எந்த இடத்துல பாசி இருக்கும், எந்த இடத்துல வலை போட முடியும், எந்த இடத்துல வலை போட முடியாது, எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்கு, எந்த காத்துல எந்த படகு நிற்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீங்க சேது சமுத்திர கப்பல் கால்வாய் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க. ஆரம்பத்துல இருந்தே ஒரு சாமானிய கடலோடி சொன்னா இந்த திட்டம் பேர் ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். 1200 கோடிக்கு மேல காசை அநியாயமாக மக்களுடைய வரி பணத்தை கடல்ல கொட்டி பிறகு சொன்னீங்க ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். இப்போ நாங்களும் சொல்றோம் hydrocarbon திட்டம் it's failure project கடல்ல எடுக்கிறது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மீண்டும் இது போன்ற ஒரு அபாயகரமான கடல் சூழியலுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற, கடலோடி மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற திட்டங்கள் உடனடியாக நிறுத்தப்படணும், கைவிடப்படணும்னு இந்திய அரசுக்கு நாங்க இந்த சங்கத்தின் வாயிலாக, அமைப்பின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம்.
ஐயோ, எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த அரை மணிக்கு வர்றேன், வர்றப்பெல்லாம் இதே எஃபெக்ட். வந்துட்டாயா வந்துட்டாயா.
இப்ப நீ எதுக்கு வந்த? ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன். இப்ப அதுக்கு என்னன்ற நீ? 18 பட்டி பஞ்சாயத்தையும் கூட்டி அதுல உன்னை நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன்.
இப்ப அந்த தீவு அதிகமா போனதுனால அந்த பகுதியினுடைய, அதாவது இலங்கையினுடைய கடல் எல்லை அதிகமாயிடுச்சு, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை சுருங்கிடுச்சு. இது மட்டும், இந்த மீட்பு மட்டும் அந்த மீனவ மக்களுடைய பிரச்சனையை தீர்க்குமானா அதுவும் இல்ல.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
கச்சத்தீவு மீட்பு என்பது எங்களுடைய உரிமை மீட்பு, எங்களுடைய தாயகத்தினுடைய ஒரு பங்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க, அதை மீட்கணும், அது வந்து கட்டாயம்.
ஆமா, சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
அதே நேரம் கச்சத்தீவு மீட்பு மட்டும் கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்த்திடாது.
என்னன்னா பண்ண சொல்றேன்? இப்ப எல்லா பக்கமும் வளர்க்கிறாயா?
இதை தாண்டி மீன்பிடி முறைமைகள்ல, கடலோர பங்கீடுகள்ல பிரச்சனைகள் இருக்கு. இதை இந்திய அரசாங்கம் ஒரு பொருட்டாவே கருதல.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே. அப்ப முதுகுல முடிக்க மிதிக்கிறேன்.
இந்த செய்திகளே இந்திய அரசாங்கத்தினுடைய செவிக்கு எப்படி போகுதுன்னே தெரியல. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு போகுதா? ஏன்னா இலங்கைக்கு போறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு போறாங்க.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட?
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது பாருங்களேன், எல்லா பிரதான கட்சிகளும் சொல்ற ஒரு காமன் டேர்மா மாறிடுச்சு கச்சத்தீவு மீட்புங்கிறது. ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்விக்கு இல்ல, யாரை கேட்டு கொடுத்தீங்கிற கேள்விக்கும் விடை இல்ல, யாரோட சொத்தை யார் தூக்கி கொடுக்கறதுன்ற கேள்விக்கும் விடை இல்ல.
இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க, நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேன்.
அப்ப இருக்கும்போது கொடுத்தது கொடுத்தது தான் ஒரு பக்கமும், இல்ல கொடுத்தது திருப்பி எடுக்கணும்னு ஒரு பக்கமும், இந்த மாதிரியான சொல்லாடல்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர அது எங்களுடைய உரிமை. இந்த மண்ணுடைய எல்லா சினிமா டயலாக்லாம் சொல்லுவாங்களே, ஒரு பிடி மண்ணை கூட இங்க இருந்து அயலான் கொண்டு போனாங்க விட மாட்டேன், இவ்வளவு பெரிய ஒரு தீவை கொண்டு போயிட்டாங்க.
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
விஷயத்துக்காக அரசியல் விட்டு விலகி இருக்கீங்க.
யார் சொன்னா விலகி? இப்ப இதுக்கு பேர் என்ன? இந்த வேலைக்கு பேர் என்ன? அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாதுங்க. நான் மட்டும் இல்ல, நீங்களும் தான்.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
அரசியல் இல்லாம வாழ்க்கை இல்லை.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.